Welcome to S J K Wrestling Tamil. So நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சில இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புது புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளோட சினேஷன் லீடர் ஜான்சனால இருந்து. ஸோ இந்த ஒரு பிக்காக பாருங்கள். ஸோ ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரை ஜான்சனோட லாஸ்ட் ரன் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ ரொம்பவும் ஜான்சனா ஃபேன்ஸ், ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே இது ஒரு முக்கியமான ரன் தான். ஏன்னா இது ஒரு லாஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பிக், அதாவது ஒருவேளை ஜான்சனா வந்து செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகணுங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு ஆசையும் ஒரு கனவுமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த ரெண்டு W W undisputed champion and world heavy champion, so அவரோட லாஸ்ட் டைமில் மேபி ஒரு வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சா எந்த டைட்டிலில் ஜெயிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு அவ்வளோவா அவர் சாம்பியன்ஷிப்பை ஜெயிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஸோ ஏன்னா அவர் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாரு, எல்லாமே சாதிச்சிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே அவருக்கு அந்த ஒரு டைட்டில் தேவை கிடையாது. ஏன்னா லெஜெண்ட் is always legend தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல நம்மளுடைய ஐவார் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் அவர் என்னத்தான் சொல்லியிருக்காருன்னா, so Viking Raiders and War Raiders அப்படிங்கிற ஒரு கிம்மிக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வைக்கிங் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூல பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு நம்மளோட ஐவார். ஸோ அதாவது நாங்கள் வந்து இந்த வைக்கிங் அப்படிங்கிற ஒரு இனம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்ட் பண்ணி தான் ஸோ நாங்கள் அந்த டபிள்யூ டபிள்யூல பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். லிட்ரலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், ஸோ எங்களோட ஸ்டைல்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வைக்கிங் இனத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்த்தீங்கன்னா பெருமிதப்படுத்துகிறோம். ஸோ எங்களோட இனத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் இன்ஸ்பிரேஷனாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிறோம். ஸோ அதை நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்மளோட பிரான்சன் ரீட் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருக்கு எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த வருஷம் முடிஞ்ச உடனே ஸோ அவர் அந்த வருஷம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காரு. அது ஒரு அவரோட ஹீல்டன் மாதிரியே தான் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைய ஒருத்தோட இதயத்தை பார்த்தீங்கன்னா நொறுக்கியிருக்கேன், நிறைய மனிதர்களே உடச்சிருக்கேன். ஸோ நிறைய ஒருத்த போட்டு அடித்து துவைச்சிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்ஜுரியில் இருக்கேன். ஸோ இன்ஜுரிக்கு சர்ஜரிலாம் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணணுமா, நான் வந்து திரும்ப வந்தேன்னா இந்த சுனாமி கிராஸை போடாமல் ஸோ நான் ரொம்ப நல்ல கையாக இருப்பானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் திரும்பவும் வந்து என்னோடய சுனாமி கிராஸை போட்டு நிறைய பேர்த்த பார்த்தீங்கன்னா உடைக்க தான் போகிறேன். So thanks for twenty twenty four அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த வருஷத்துக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்காரு. ஸோ எந்த ஹில்டனுக்கு இந்த மாதிரி பேசியிருக்காரு. இந்த வருஷத்தில் அவருக்கு சில நல்ல மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு. ஆனால் அதுக்கு மேலே நிறைய விதமான துஸ் துஷ்ட வருஷமாக நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதுதான் அவரோட முட்டியை பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. ஸோ எல்லாத்தையும் அப்படி கலந்து ஒரு ஹில்டனில் பார்த்தீங்கன்னா அவர் பேசியிருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரம் அவர் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கு நான் பார்த்தீங்கன்னா வேண்டிக்கிறேன். அடுத்ததாக டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்மாக் டவுன்லேயே நடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த பெஸ்ட் மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ரேங்க் மாதிரியாக பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் மூமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் எது இருக்குன்னா ஸோ ராக் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை எக்னாலேஜ் பண்ணியிருப்பார்ல. ஸோ அதுதான் இந்த வருஷத்துலேயே ஸ்மாக் டவுனில் நடந்த ஒரு பெஸ்ட் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் நம்பர் ஒன் நடத்த பார்த்தீங்கன்னா இதுதான் பிடிச்சிருக்கு. ஸோ அஃப்கோர்ஸ் அது பார்த்தீங்கன்னா உண்மை தான். ஏன்னா ஸ்மாக் டவுன்லேயே ஸோ அன்எக்ஸ்பெக்ட்மெண்ட் மூமெண்ட் அப்படின்னா அதுதான். ஸோ ராக் வந்து ரோமன் ரெயின்ஸை எக்னாலேஜ் பண்ணாரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு இதில் போயிட்டு இருந்த நிலையில் ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அண்ணா எக்னாலேஜ் பண்ணார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அது சோஷியல் மீடியாலுமே நிறைய வியூஸ் பார்த்தீங்கன்னா வாங்கிச்சு. ஸோ அந்த வகையில் ஸோ இதுதான் நம்பர் ஒன் இடத்துல பார்த்தீங்கன்னா இருக்குது ஸ்மாக் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மூமெண்ட்டாக. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த மூமெண்ட் தான் இருந்திருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய அப்டேட்டு. ஸோ அதாவது ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு இன்ஜுரியில் போன மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ காமிச்சிருக்காங்க. ஸோ அவர் ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறமா ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகிறாரு. டபிள்யூ டபிள்யூட மொத்த ஒரு சில விஷயங்களை மாற்ற போகிறாருன்னு சொல்லலாம். ஸோ அப்படி என்னத்தை மாற்ற போகிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரேண்டி ஆர்டன் ரிட்டர்ன் வர நேரம் ஸோ ஆஃப் அனை ஜூனியரை பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆஃப் அனை ஜூனியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு அனாய் ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். ஸோ அவரை ஏன் சம்மந்தம் இல்லாமல் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் ஸோ கோடி ரோட்ஸை பழி வாங்குறதுக்கு தான். ஸோ என்ன நடக்குதுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆஃபா அனை ஜூனியர், ரேண்டி ஆர்டன், கோடி ரோட்ஸ் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேபிளாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரோமன் கூட சேர்ந்ததுனால ஸோ இப்போதைக்கு கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா ரேண்டிக்கு அகேன்ஸ்டாக திரும்பி ரேண்டியா இன்ஜூர் பண்ணி அனுப்பியிருக்கான். ஸோ கோடிக்கும் சண்டை போட்டிருக்கான். இது எல்லாத்துக்கும் காரணம் கோடி ரோட்ஸ் தான். ஸோ இவனை பழி வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களோட முன்னாள் டேக் டீம் ஃப்ரெண்டான ஸோ ஆஃப் ஆனை ஜூனியரை கூட்டிகிட்டு வரலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ ஆஃப் ஆனை ஜூனியர் யாருன்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட கசின் தான். சுருக்கமாக சொன்னோன்னா அவர் ஒரு அனாய் ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். ஸோ ஸ்டோரி லைன் படி எல்லாமே பக்காவும் வரும். ஸோ ரோமனுக்கு உதவி பண்ணுறவங்களுக்காக ஸோ தடுக்கிறதுக்கு ஒரு நம்பரை பார்த்தீங்கன்னா இவர் கூட்டிகிட்டு வரலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் சேரது மாதிரியும் கூப்பிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பிளட் லைனோட ஒரு புது மெம்பரை ரேண்டி ஆர்டன் மூலயமா கூட்டிகிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஸோ இது நடந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் எத்தனை பேர் காத்திருக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டில் யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா தி பீஸ்ட் பிராக் லெஸ்னரை பற்றி தான். ஸோ அதுவும் ரொம்ப சோகமான விஷயம் தான் சொல்லணும். ஸோ அதாவது டபிள்யூ டபிள்யூ வந்து பிராக் லெஸ்னரை ரிட்டர்ன் கொண்டு வர்றதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லையா. பேக் ஸ்டேஜில் பிராக் லெஸ்னரோட நேமே எடுக்கலையா. ஸோ அவரை ரிட்டர்ன் கொண்டு வர்றதுக்கு ஸோ எப்போ கொண்டு வரலாம் அப்படின்னு எந்த ஒரு டிஸ்கஷனுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி நியூஸ் அஃபிஷியலாக கிடச்சிருக்கு. ஸோ என்ன ப்ரோ சொல்கிறேன்னா ஸோ ஃபஸ்ட்டு பிராக் லெஸ்னரோட இதை பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ பிராக் லெஸ்னர் கடைசியாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ்கிட்ட தோற்று ஸோ கோடியை பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் வளர்த்து விட்டுட்டு போன வருஷத்தோட போனவர் தான். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட ஆகுது. ஸோ ஆனால் பிராக் அதுக்கப்புறம் வரல. ஸோ அந்த நடுவில் தான் பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் எல்லாரும் சேர்ந்து ஒரு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஈடுபாடில் இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு கேஸ் நடந்துச்சு. ஸோ அதில் பிராக் லெஸ்னரும் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்திகள் வந்து ஸோ பிராக் லெஸ்னர் மேலேயுமே அந்த ஒரு விசாரணை பார்த்தீங்கன்னா பாய்ந்தது. ஸோ ஆனால் போக போக பிராக் லெஸ்னர் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்திருந்து. ஸோ அது பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூமே சில இதில் பார்த்தீங்கன்னா உத இது பண்ணியிருந்தாங்க. சொல்லிச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட ட்ரிபிள் ஹெச்மே சொல்லியிருந்தாரு. ஸோ நாங்கள் பிராக் லெஸ்னர்கிட்ட ஒரு நல்ல விதமாக தான் பார்த்தீங்கன்னா இருக்கிறோம், நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருக்கிறோம். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வருவார் ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, அப்போ அவர் மேலே இருந்து அந்த கேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு போல அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கப்புறமா டபிள்யூ டபிள்யூ ரிட்டர்ன் கொண்டு வர்றது மாதிரிலாம் நிறைய விதமாக டீசர்ஸ் பண்ணாங்க. பீஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வர்றது மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரும் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ அப்போ நம்ம இப்போ ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தது ராயல் ரம்பிள் தான். மேபி ராயல் ரம்பிள கூட நம்மளோட பீஸ்ட் பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வராரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ கிடச்சிருக்கிற ஒரு அஃபிஷியல் நியூஸ் என்னென்னா, பிராக் லெஸ்னரை ரிட்டர்ன் கொண்டு வர்றதுக்கு டபிள்யூ டபிள்யூ எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலையா, பேக் ஸ்டேஜில் பிராக் லெஸ்னரை பற்றி பேசவும் இல்லையா. ஸோ பிராக் லெஸ்னரை கூட்டிகிட்டு வர்றதுக்கு எந்த ஒரு டிஸ்கஷனுமே பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நடக்கலையா. ஸோ இது எந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா இருக்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. பட் அந்த கேஸெல்லாம் முடிஞ்சிருச்சு. பட் பிராக் லெஸ்னரோட ரிட்டர்ன் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது மட்டும் இப்போ இதுலேருந்து தெரியுது. ஆனால் ரெஸ்லிங் நியூஸ் அவ்வளோதான். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.